அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
தட்டை ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். அதுக்கு கால் கிலோ இடியப்ப மாவு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் ஜீரகம், வரமிளகா ரெண்டு மிளகா மிக்சியில் அப்படி துருவி வச்சுருக்கோம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு, பட்ரு இல்லாட்டி நெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம், கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சு வச்சுருக்கோம் ஒரு ஒரு மணி நேரம். கருவேப்பிலை கொஞ்சம் உளுந்து வந்து வறுத்து இதோட சேர்த்துக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். இந்த உளுந்தை நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். அப்படியே இடியப்ப மாவையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்த மாவாக இருந்தால் வறுக்க தேவையில்லை. இது நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துடலாம். நல்லா கொஞ்சம் செவக்க உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு இருந்தால் கூட நீங்கள் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் பொட்டுக்கடலையை பொடி பண்ணிவிட்டு சலிச்சிட்டு அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். போதும், அவ்வளோதான். நல்லா வறுத்துருச்சு. இந்த சட்டியிலே கொஞ்சம் அரிசி மாவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துடலாம். அந்த பச்சை வாடை இல்லாமல் நல்லா வறுத்துடலாம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவு வறுத்தா போதும். ஸ்டவ் அமர்த்திக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம உளுந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம உளுந்து நல்லா அரைச்சிட்டு இப்போ நம்ம உளுந்து உளுந்து பொடி பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து போட்டு இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாற்றிக்கலாம் வேறு பாத்திரத்தில். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிளகா, வரமிளகா, ஜீரகம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், பார்த்துட்டு போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க.
எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு சொல்ல மறந்துட்டோம், கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த எள்ளு பிடிக்குதோ வெள்ளையும் போடலாம், கருப்பு எதுவும் போடலாம். இதில் ஓமம் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஓமம் டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா அது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தண்ணியில் கரைச்சி விட்டு ஊற்றிக்கோங்க. இந்த அளவு போட்டுக்கலாம் பெருங்காயம். ஒவ்வொன்றா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதான் நல்லா எல்லாமே ஒன்றா கலக்கும். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பட்டர் போட்டுக்கலாம். நீங்கள் நெய்யும் போட்டுக்கலாம், பட்டரும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் எது வேணால் போட்டுக்கலாம். இவ்வளோ தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெண்ணெயை போட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு, எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கலாம். நீங்கள் இதில் இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம் கலருக்கு. ஏன்னா நம்ம போட்டிருக்க காரமே சரியாக வரும். ரெண்டு மிளகா வந்து அதில் வறுத்து போட்டிருக்கோம், இது பொடிச்சு போட்டிருக்கோம். நீங்கள் நல்லா சிகப்பாக கலராக வரணுன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் மிளகு கூட தட்டி போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக தட்டி அது கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்றா இருந்தால் இந்த ம இந்த அளவு காரம் போதும். கால் கிலோ மாவுக்கு இந்த மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி பிடிக்குது. அது நம்ம வறுத்தனால கொஞ்சம் தண்ணி இழுக்கும், வறுத்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போதும். நல்லா இதை நல்லா பிணைஞ்சிட்டு பார்க்கணும்.
இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரு இல்லாட்டி இலை ஏதாவது எடுத்து இப்படி வச்சுட்டு உங்களுக்கு எத்தனை பீஸ் வைக்க முடியுமோ அத்தனை பீஸ் வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். மேலே ஒரு கவர் போட்டுட்டு இந்த டம்ளரில் இப்படி நல்லா அழுத்திக்குவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அழுத்திக்குவோம்.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த அளவு சைஸ் வேணும்னா இந்த அளவு போட்டுக்கோங்க. இதோட சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கோங்க. பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். பாருங்கள், போட்டது எப்படி வருது பாருங்கள். ஒன்று ஒன்றா போடுங்க. நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல போடுங்க. கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். கம்மியாக எண்ணெய் இருந்தால் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க. வேஸ்ட் ஆயிரும் அப்பப்போ யூஸ் பண்ணுறனால கொஞ்சம் கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றுனா அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு தட்டை நம்ம வெளியே வாங்கினோம்னா அதில் நிறைய எண்ணெய் இருக்கும். சாப்பிட்றது அது எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக ரொம்பவும் சுலபமான ஒரு வேலை தான் இது. ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. அப்படியே நம்ம தட்டி வைக்கணும்னு இல்லை, தட்டி தட்டி அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், குட்டியாக எடுத்திருக்கோம். இந்த சைஸில் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த அளவு எண்ணெய் வச்சிங்கன்னா இந்த அளவு போட்டுக்கோங்க, போதும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்குது. நீங்கள் அதில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது. இது கடையில் உள்ள மாதிரி அப்படியே போட்டாச்சு. நிறைய எண்ணெய் இருந்தால் இந்த மாதிரி போடலாம். இது பாருங்கள், நம்ம கையிலையும் செய்யலாம், இந்த டம்ளர்லேயும் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை.
நம்ம ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு இடியப்ப மாவு வச்சு, எண்ணெயே இல்லை பாருங்கள். நம்ம கடையில் வாங்குறதுல அவ்வளோ எண்ணெய் இருக்கும். பாருங்கள் எப்படி கர கரன்னு சவுண்ட் நல்லா கிறிஸ்பாக நல்லா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே போட்டு ஈஸியாக ஒரு க ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் இந்த தட்டையை நம்ம ரெடி பண்ணிடலாம். இது பூரா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் தான் ஆச்சு. ஏன்னா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். ஈஸியாக செய் நம்ம கடையில் வாங்கி எண்ணெயாக இருக்கும், அப்படி வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகான ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸு. இதில் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.